எல்லாருக்கும் வணக்கம். நீங்க இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது Power Of Positivity Tamil, வெற்றி பாதையை காட்டும் உங்கள் தோழி. நீங்க எப்போவாது 4 மணிக்கு எழுந்திருக்கீங்களா? அந்த நேரத்துல ஒரு அமைதி இருக்கும், ஒரு டிவைன் சைலன்ஸ். அந்த நேரம் தான் பிரம்ம முகூர்த்தம், யூனிவர்ஸ்ல மோஸ்ட் பவர்ஃபுல் டைம். ஆனா நாம அதை மிஸ் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம வாழ்க்கையில எத்தனை முறை எனக்கு மன அமைதி கிடைக்கல, என்னால கான்சென்ட்ரேட் பண்ண முடியல, என் மனசு சாந்தமா இல்லைன்னு சொல்லியிருப்போம். அதுக்கு பதிலெல்லாம் ஒரே நேரத்துல இருக்கு. அந்த நேரம் தான் பிரம்ம முகூர்த்தம். சித்தர்கள், யோகிகள், மகான்கள் எல்லாரும் சொல்லியிருக்காங்க, அந்த நேரத்துல எழுந்தவங்க வாழ்வை உருவாக்குறவங்கன்னு. ஆனா இப்போ நம்ம காலம் மாறிடுச்சு. Late night scrolling, series, stress, தூக்கம் இல்லாமை, இதெல்லாம் நம்மளை அந்த கோல்டன் ஹவர்ஸ்ல இருந்து தள்ளி வச்சிருச்சு. ஆனா ஒரு ரகசியம் சொல்லட்டா? நீங்க 21 நாள் மட்டும் பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து நான் இப்ப சொல்ல போறது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி பாத்தீங்கன்னா உங்க வாழ்க்கை முழுக்க மாறிடும். இன்னைக்கு இந்த வீடியோல பிரம்ம முகூர்த்தம்னா என்ன, அந்த நேரம் ஏன் மிக சக்தி வாய்ந்தது, எழுந்த உடனே என்ன செய்யணும், அந்த நேரத்துல என்னெல்லாம் செய்யலாம், மேலும் பல மக்களுக்கு தெரியாத சில அற்புதமான ரகசியங்கள், அந்த நேரம் எப்படி உங்க வாழ்க்கையை மாத்தும், சக்சஸ் அட்ராக்ட் பண்ணும், இதை பத்தி எல்லாம் டீப்பா சர்ச் பண்ணி உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ லென்த்தா தான் இருக்கும். நிறைய சீக்ரெட் சயின்டிஃபிக்கா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். யூஸ்ஃபுல்லா இருக்கும். வீடியோவை முழுமையா பாருங்க. பலருக்கு ஒரு கேள்வி வரும், பிரம்ம முகூர்த்தம் என்றால் என்ன, ஏன் இந்த நேரம் பத்தி எல்லாரும் பேசுறாங்க? பிரம்மா என்பது காஸ்மிக் எனர்ஜியை ரெப்ரசன்ட் பண்ணும். பிரம்மா என்றால் படைப்பின் ஆதாரம், கடவுள் ஆற்றல். முகூர்த்தம் என்றால் சிறந்த நேரம். இந்த நேரம் பொதுவா சூரிய உதயத்துக்கு 96 நிமிஷத்துக்கு முன்னாடி வரும். அதாவது அதிகாலையில 3:30 மணி முதல் 4:30 மணி வரை. இந்த நேரம் தான் மனதுக்கும் உடலுக்கும் ஆன்மாவுக்கும் மிக சிறந்த நேரம். இந்த நேரத்துல நம்ம பிரெயின்ல மெலட்டோனின் ஹார்மோன் செக்ரேஷன் குறையும், அலர்ட்னஸ் அதிகரிக்கும். அதனால லேர்னிங், ஃபோக்கஸ், கிரியேட்டிவிட்டி எல்லாமே பீக்ல இருக்கும். அதே நேரத்துல spiritual எனர்ஜியும் அதிகமா இருக்கும். அதனால தான் சித்தர்கள், ரிஷிகள், யோகிகள் இந்த நேரத்துல தான் தியானம், ஜபம், யோகா எல்லாம் பிராக்டிஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த நேரத்துல மனசு மிக எளிதா கடவுள் சக்தியோட கனெக்ட் ஆகும். இது சயின்டிபிக்காவுமே பவர்ஃபுல் டைம். அந்த நேரத்துல நம்ம உடம்புல உள்ள மெலட்டோனின் ஹார்மோன், அதாவது டீப்ரெஸ்ட் ஹார்மோன், பர்ஃபெக்ட் பேலன்ஸ்ல இருக்கும். அதனால உங்க பிரெயின் கிளாரிட்டி அதிகமாகும், ஷார்ப், ஃபோக்கஸ், கிரியேட்டிவிட்டி நேச்சுரலா ஃப்ளோ ஆகும். அந்த ஃபீலிங்கை அமைதி, பூரண அமைதின்னு தான் சொல்ல முடியும். ஒரு சின்ன உதாரணம், கடல்ல அலைகள் இரவுல ரொம்ப சத்தமா இருக்கும். அதே மாதிரி தான் நம்ம மனசுலயும் ஏகப்பட்ட எண்ணங்கள், கவலைகள் ஏதேதோ ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி சத்தமா உள்ளுக்குள்ள.
ஆனால் அதிகாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா கடல் மெதுவாக அமைதியாக இருக்கும். அந்த அமைதி நம்ம உள்ளத்துலையும் கிடைக்கும் அந்த நேரத்தில். அதனால அந்த நேரம் தியானத்திற்கும் பிரார்த்தனைக்கும் செல்ஃப் டாக்கும் ரொம்ப சிறந்தது. நம்ம முன்னோர்கள் இதை உணர்ந்து இருந்தாங்க. அதிகாலை எழுந்தவனுக்கு கடவுள் வரம் தருவார்னு சொன்னாங்க. அது ஒரு பழமொழி இல்லை, ஆனா அது ஒரு உண்மை. பிரம்ம முகூர்த்தம். இந்த நேரத்துல நீங்க சைலன்ஸ்ல இருந்தா உங்க சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு டீப் லெவல்ல மெசேஜஸ் போகும். அஃபிர்மேஷன்ஸ், மெடிடேஷன், ஜேர்னலிங், விஷுவலைசேஷன் எல்லாமே இந்த நேரத்துல 10 மடங்கு பலனை கொடுக்கும். இது ஒரு டிவைன் டைம், யூனிவர்ஸ்ல மோஸ்ட் பவர்ஃபுல் விண்டோ. நீங்க இந்த நேரத்துல 10 நிமிஷம் இன்வெஸ்ட் பண்ணினா கூட உங்க டே எனர்ஜெட்டிக்கா இருக்கும், சக்சஸ் அட்ராக்ட் பண்ணும் மைண்ட் செட் டெவலப் ஆகும். இதை ஒரு ஹேபிட்டா மாத்தினா உங்க என்டையர் லைஃப்ல டிரான்ஸ்ஃபர்மேஷன் வரும். ஸோ பிரம்ம முகூர்த்தம் என்பது ஒரு spiritual கான்செப்ட் மட்டும் இல்லை, அது ஒரு scientifically proven life enhancing time period. நாளை முதல் 4 மணிக்கு எழுந்து இந்த பவரை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்க. அடுத்து பெரும்பாலானோர் ஏன் இந்த பிரம்ம முகூர்த்தத்தை தவற விடுறாங்கன்னு பார்க்கலாம். பிரம்ம முகூர்த்தம் இதை பயன்படுத்துறவங்க ரொம்ப குறைவாக தான் இருக்காங்க. ஏன் தெரியுமா? நம்ம மாடர்ன் லைஃப் ஸ்டைலில் அதிகமான distractions, stress and late night habits dominate பண்ணுது. Netflix, YouTube, chats, stress, social media இதெல்லாம் நம்ம பயாலஜிக்கல் கிளாக்கையே குழப்பி வச்சிருச்சு. உண்மையை சொன்னால் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் எல்லாருக்கும் கிடைக்குது. ஆனால் அதை எப்படி பயன்படுத்துறதுன்னு சில பேருக்கு மட்டுமே தெரிஞ்சிருக்கு. நீங்கள் அப்சர்வ் பண்ணி பாருங்க. பெரும்பாலானோர் நைட்டு 12 மணி 1 மணி வரை முழிச்சிட்டு ஃபோன் யூஸ் பண்ணிட்டு ஏதாச்சும் யோசிச்சுட்டு தூங்காமல் இருக்காங்க. லைஃப்பில் சக்ஸஸ் ஆன பீப்புளை பாருங்க, நைட்டு தூக்கத்துக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. உங்களுக்கு பிடிச்ச ஆக்ட்ரஸ் கூட நீங்கள் செக் பண்ணி பாருங்க. அழகாக இருக்கணும், யங்காக இருக்கணும்னு தூங்குறவங்க இருக்காங்க. நம்ம அப்படியா இருக்கோம்? யோசிச்சு பாருங்க. நைட் டைமில் பகல் மாதிரி series, movies, late night snacks சாப்பிட்டு லேட்டாக தூங்கி மதியம் 12 1 மணிக்கு எழுஞ்சுக்கிறவங்க இருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்ச 4 பேரை அப்சர்வ் பண்ணுங்க. இப்படி இருக்கனால 4 மணிக்கு எழுந்து பிரம்ம முகூர்த்தம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியாமல் போயிடுது. நம்ம பாடிக்கு ரெஸ்ட் தேவை. ஆனால் இம்ப்ராப்பர் ஸ்லீப் சைக்கிள்னால அந்த டிவைன் டைம் மிஸ் ஆகுது. நீங்கள் இந்த மாதிரி லேட் நைட் பர்சனாக இருந்தால் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்த பிறகு அட்லீஸ்ட் காலையில் 6-7 மணிக்காவது எழுந்துக்க ட்ரை பண்ணுங்க. பழைய காலத்தில் நம்ம பாட்டி தாத்தா இரவு 9 மணிக்குள்ளே தூங்கிட்டு காலையில் 4 மணிக்கே எழுந்துருவாங்க. அந்த நேரம் வீட்டில் தீபம் ஏற்றி, துளசி செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றி, வாசல் பெருக்கி, கோலம் போட்டு, சாமி கும்பிட்டு, பறவைகளோட பாடலோட ஒரு தெய்வீக ஃபீல் இருக்கும். ஆனால் இப்போ நம்ம வாழ்க்கை முழுக்க டிஜிட்டல் வேர்ல்ட் ஆகிடுச்சு. இன்னொரு முக்கிய காரணம் அவேர்னஸ் இல்லாமை தான். நிறைய பேருக்கு இந்த நேரம் பற்றி தெரியவே தெரியாது. இது ஒரு spiritual time, scientifically proven beneficial டைம்ன்ற கான்செப்டை ஸ்கூல்லையும் சொசைட்டிலையும் எஜுகேட் பண்ணவே இல்லை. அதனால கியூரியாசிட்டியும் இல்லை, மோட்டிவேஷனும் இல்லை.
சில பேருக்கு தெரிஞ்சிருந்தாலும் அதுக்கப்புறம் எக்ஸ்கியூசஸ், நான் பிஸி, நான் டயர்ட், நாளைக்கு ட்ரை பண்ணுறேன், இன்னொரு நாள், இதெல்லாம் நம்ம இன்னர் ரெசிஸ்டன்ஸ். ஆனால் நீங்கள் ஒரு நாள் 4 மணிக்கு எழுந்து சைலன்ஸில் 10 நிமிஷம் இருந்தால் அந்த எக்ஸ்பீரியன்ஸை மறக்க முடியாது. அது ஒரு இன்னர் பீஸ், கிளாரிட்டி அண்ட் எனர்ஜியை தரும். சில பேர் மட்டும் இந்த 4 AM வேல்யூவை தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. நாம நினைக்கிறோம் அதிகாலையில் எழுந்தா சோம்பேறித்தனம் மட்டும்தான் போகும்னு. ஆனால் உண்மை என்னன்னா, இது நம்ம உடல், மனம், ஆன்மாவோட ரீப்ரோக்ராமிங் நேரம். அந்த 4 மணி நேரத்தில் யூனிவர்ஸ் எனர்ஜி காமா இருக்கும். அதில் நம்ம எண்ணம் ஒரு விதை மாதிரி. நீ எதை நினைக்கிறியோ அதே ரியாலிட்டியாக வளர ஆரம்பிக்கும். ஃபாலோ பண்ணாததுக்கு இன்னொரு காரணம் டிசிப்ளின் இல்லாதது. நம்ம மைண்டுக்கு கம்ஃபர்ட் ஜோன் தான் அதிகமாக பிடிக்கும். அது சொல்கிறது இன்னும் 5 மினிட்ஸ் தூங்கு, இன்னும் நல்லா தூங்கு. ஆனால் அந்த எண்ணம் தான் நம்ம வாழ்க்கையை மாற்ற கிடைச்ச அற்புதமான நேரத்தை தவற விட வைக்குது. நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா? வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆனவங்க, spiritual பீப்புள், கிரியேட்டிவ் பீப்புள் எல்லாருமே early morning ஹேபிட்ஸ் பற்றி சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க அந்த கோல்டன் டைமை வேல்யூ பண்ணுறாங்க. பெரும்பாலானோர் இந்த நேரத்தை தவற விடுறதுக்கு காரணம் life style, lack of awareness and excuses. ஆனால் நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து ஆக்ஷன் எடுத்தீங்கன்னா உங்கள் டேவும் உங்கள் மைண்டும் உங்கள் ஃப்யூச்சரும் சேஞ்ச் ஆகும். Let's break the pattern. இது லேட் இல்லை, இப்போ இன்னைக்கு கூட உங்களால் மாற்ற முடியும். அடுத்து பார்க்க போகிறது பிரம்ம முகூர்த்தத்தில் நடக்கும் ஆற்றல் மாற்றங்கள். ஒரு விஷயம் நாம் எல்லாரும் புரிஞ்சுக்கணும். பிரம்ம முகூர்த்தம்ன்றது ஒரு நேரம் மட்டும் இல்லை, அது ஒரு எனர்ஜி ஷிஃப்ட், ஒரு காஸ்மிக் அலைன்மெண்ட். அதிகாலை 3:30 மணி முதல் 4:30 மணி வரை பூமி, சூரியன், நிலா மூணும் ஒரு பர்ஃபெக்ட் எனர்ஜி பேலன்ஸ்ல இருக்கும். அந்த நேரத்துல வானத்துல இருந்து ஒரு ஸ்பெஷல் ஃப்ரீக்வன்சி பூமிக்குள்ள பாயும். அதனால தான் பழைய சித்தர்கள், யோகிகள் அந்த நேரத்துல தியானம் பண்ணினா நேரம் நிற்கிற மாதிரி ஒரு அனுபவம் வந்துச்சுன்னு சொன்னாங்க. இதை மாடர்ன் சயின்ஸ் கூட மறுக்க முடியல. அந்த நேரத்துல உள்ள ஆக்சிஜன் லெவல் அதிகமா இருக்கும், சப்கான்ஷியஸ் ஆக்டிவா இருக்கும். நம்ம பிரெயின் வேவ் லென்த் அந்த நேரத்துல ஆல்பா அல்லது தேட்டா ஸ்டேஜ்ல இருக்கும். அதாவது அந்த நேரம் நம்ம மனம் அதிக ஏற்றுக்கொள்ளும் நிலையில இருக்கும். அதுதான் spiritual லாங்குவேஜ்ல என்ன சொல்றாங்கன்னா, அந்த நேரம் பிரபஞ்சம் பேசும் நேரம்னு. யூனிவர்ஸோட வைப்ரேஷன் ரொம்ப மென்மையா இருக்கும். அந்த நேரத்துல நீங்க யாரையாவது நினைச்சா உங்க ட்ரீம்ஸ் பத்தி பாசிட்டிவா நினைக்கிற உங்க எண்ணம் ஒரு ப்ரேயர் ஆகி அது அப்படியே உண்மையா நடக்குது. இந்த ஆற்றல் மாற்றம் நம்ம உடம்புலையும் நடக்கும். அதிகாலை நேரத்துல நம்ம உடலின் பிராண லைஃப் எனர்ஜி மிக சுத்தமான சூழல்ல ஆரம்பிக்கும். இதனால அந்த நேரத்துல மூச்சு சீராக இருக்கும், மனம் சாந்தமா இருக்கும், உடலுக்குள்ள ஒரு லைட்னஸ், கிளாரிட்டி ஃபீல் வரும். அந்த நேரத்துல தியானம் பண்ணா நம்ம மூச்சோட கடவுள் ஆற்றல் கலந்து ஓடும் நிலையை உணர முடியும். நீங்க பிரார்த்தனை பண்ணா அந்த பிரார்த்தனை நேரா யூனிவர்ஸ் ஃப்ரீக்வன்சிக்கு போகும். அதனால தான் சொல்றாங்க, அந்த நேரத்துல சொல்லும் ஒரு நன்றி கூட நம்ம வாழ்க்கையை மாற்றும் சக்தி உடையதுன்னு. சித்தர்கள் சொல்லியிருப்பாங்க, பிரம்ம முகூர்த்தம் யோகத்திற்கும் தியானத்திற்கும் சிறந்ததுன்னு. அந்த நேரத்துல சிந்தனை, பாவனை கடவுள் வடிவமாகும்னு.
அதாவது அந்த நேரத்துல எந்த எண்ணம் வளர்க்கிறோமோ அது ஒரு விதையா உங்க வாழ்க்கையில வளர ஆரம்பிக்கும். அதனால தான் அந்த நேரத்துல நெகட்டிவ் தாட் கூடவே கூடாது. அந்த நேரம் மேனிஃபெஸ்டேஷனுக்கும் பர்ஃபெக்ட். உங்க கோல், உங்க ஆசை, உங்க ட்ரீம் காம் மைண்ட்ல விஷுவலைஸ் பண்ணினா யூனிவர்ஸ் அதை அப்சர்வ் பண்ணும். இந்த காரணத்தால தான் spiritual மாஸ்டர்ஸ் சொல்றாங்க, பிரம்ம முகூர்த்தம் என்பது உன் விதியை எழுதும் நேரம் அப்படின்னு. அடுத்ததான் நம்ம பார்க்க போறது பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்த உடனே என்ன செய்யணும், அந்த நேரத்துல எழுந்தா என்ன பயன், என்ன பலன்கள் கிடைக்கும், எழுந்த உடனே என்ன செய்யணும்னு தான். இதுதான் பல பேரோட கேள்வியா இருக்கு. அதை பத்தி பார்க்கலாம். ஸ்டெப் 1, கண்களை திறந்த உடனே நன்றி சொல்லுங்க. 5 to 10 minutes சைலண்டா அமைதியா இருங்க. நன்றி கடவுளே, இன்னொரு நாள் எனக்கு கொடுத்ததுக்கு நன்றி. அந்த சிம்பிள் கிராட்டிடியூட் எனர்ஜி நம்ம முழு நாளையும் பாசிட்டிவ் ஃப்ரீக்குவன்சியில் செட் பண்ணும். நன்றி சொல்லும் மனிதன் ஒருபோதும் நெகட்டிவ் ஆக மாட்டான். உங்க வாழ்க்கையில கிடைத்த 3 நல்ல விஷயங்களுக்கு நன்றி சொல்லுங்க. நான் சுவாசிக்கிறேன், நான் ஆரோக்கியமா இருக்கேன், எனக்கு கிடைத்த நல்ல அன்பான குடும்பத்திற்கு நன்றி, எனக்கு கிடைத்த வாய்ப்புகளுக்கு நன்றி. இந்த நன்றி வைப்ரேஷன் யூனிவர்ஸ்க்கு சிக்னலா போகும். யூனிவர்ஸ் இந்த நபருக்கு நிறைய வாய்ப்புகளை ஏற்படுத்தி அனுப்பும். ஸ்டெப் 2, ஹைட்ரேஷன். காலையில் எழுந்த உடனே ஒரு டம்ளர் வார்ம் வாட்டர் குடிங்க. தண்ணீர் குடிக்கிறது இது ஒரு சின்ன விஷயம் போல தோணலாம், ஆனால் இதுக்குள்ளே இருக்கிற பவர் அன்பிலீவபிள். இந்த நேரத்தில் குடிக்கிற தண்ணீர் உங்கள் பாடியை ஆக்டிவேட் பண்ணும். ஸ்பெஷலி பிராணா எனர்ஜி. ஆயுர்வேதால சொல்லியிருப்பாங்க, அதிகாலை நீர் குடிப்பது இன்டர்னல் கிளென்சிங் மாதிரி, உடலுக்குள்ள இருக்கிற டாக்ஸின்ஸை வெளியேற்றும், நம்ம மைண்ட் ஃப்ரெஷ் ஆகும். பிராணா என்றால் லைஃப் ஃபோர்ஸ் எனர்ஜி. நம்ம உடம்பு, மைண்ட், எமோஷன்ஸ் இது எல்லாமே பிராணாவால் நல்ல பலனடையும். நீங்கள் தூங்கி எழுந்த உடனே உங்கள் பாடி டீஹைட்ரேட்டடாக இருக்கும். அதனால் ஃபர்ஸ்ட் திங் சுட தண்ணி அல்லது ஒரு டம்ளர் ரூம் டெம்பரேச்சர் வாட்டர் குடிக்கணும். இது செல்ஸை ஆக்டிவேட் பண்ணும், மெட்டபாலிசமை கிக் ஸ்டார்ட் பண்ணும். spiritual லெவலில் பார்த்தா தண்ணீர் என்பது ஒரு எனர்ஜி கேரியர் மாதிரி. நீங்கள் பாசிட்டிவ் தாட்ஸை நினச்சி தண்ணீர் குடிச்சிங்கன்னா அது உங்கள் சிஸ்டமில் பாசிட்டிவிட்டியை சர்க்குலேட் பண்ணும். பண்டைய யோகிகள் கூட தண்ணீரை புனிதமானதாக கன்சிடர் பண்ணுவாங்க. அதனால தான் பிரம்ம முகூர்த்தம்ல தண்ணீர் குடிப்பது பவர்ஃபுல் ரிச்சுவலாக இருக்கு. அடுத்தது ஸ்டெப் 3, இயற்கை ஒளி, ஃபேஸ் the east. தண்ணி குடிச்சு முடிச்சதும் ஜன்னலை திறந்துட்டு வெளியில பாருங்க. அந்த காலை ஒளி, அந்த காற்று, அந்த அமைதி, இது எல்லாமே எனர்ஜியை மாற்றும். இயற்கையை ஃபேஸ் பண்ணி பாருங்க. அதாவது கிழக்கு நோக்கி நீங்க நிக்கலாம் அல்லது உட்காரலாம். இந்த நேரத்துல கிழக்கு திசையிலிருந்து வரும் ஒளி மற்றும் காற்று டிவைன் எனர்ஜியை கொண்டு வரும். பிரம்ம முகூர்த்தம்ல கிழக்கு நோக்கி இருக்கிறது பண்டைய யோக பயிற்சி. சூரியன் உதிக்கிற திசை கிழக்கு. அந்த லைட்ல இருக்கிற ஒளி துகள், அந்த டைரக்ஷன்ல ஃப்ளோ ஆகுற பிராணா எல்லாமே நம்ம பாடிக்கு ஹீலிங் எனர்ஜியை தரும். இது ஒரு நேச்சுரல் எனர்ஜி பாத் மாதிரி. நீங்க பால்கனில, டெரஸ்ல அல்லது விண்டோக்குள்ளேயே இருந்தாலும் பரவாயில்ல.
ஜஸ்ட் கிழக்கு பார்த்த மாதிரி உட்காருங்க. அந்த நேரத்தில் வரும் காற்றில் இருக்கிற ஆக்சிஜன், ஃப்ரெஷ்னஸ், அந்த காற்றை டீப் பிரீத் பண்ணுங்க. அது உங்கள் லங்ஸை கிளென்ஸ் பண்ணும், மைண்டை ரெஃப்ரெஷ் பண்ணும். இயற்கை ஒளி, especially early morning sunlight, vitamin டியை stimulate பண்ணும். அது இம்யூன் சிஸ்டத்தை பூஸ்ட் பண்ணும். ஆனால் அதை விட முக்கியமானது அந்த லைட்டில் இருக்கிற spiritual வைப்ரேஷன். அது மைண்டை காம் பண்ணும், தாட்ஸை அலைன் பண்ணும். அடுத்தது ஸ்டெப் 4, அமைதியான மூச்சு பயிற்சி, டீப் பிரீத்திங். நம்ம வாழ்க்கையில் நம்ம அதிகம் கவனிக்காத ஒரு விஷயம் மூச்சு காற்று தான். நம்ம உடம்போட என்ஜின் தான் மூச்சு. ஆனால் அதை பற்றி யாரும் டீப்பாக யோசிக்க மாட்டாங்க. எஸ்பெஷலி பிரம்மா முகூர்த்தம்ல டீப் பிரீத்திங் பண்ணுறது ஒரு மேஜிக் மாதிரி வேலை செய்யும். இதுக்கு ஒரு சிம்பிள் டெக்னிக் இருக்குது, பாக்ஸ் பிரீத்திங். அதாவது 4 செகண்டுக்கு மூச்சை உள்ளே இழுக்கணும், 4 செகண்டுக்கு மூச்சை உள்ளே அடக்கணும், 4 செகண்டுக்கு வெளியே விடணும், திரும்ப 4 செகண்டுக்கு பாஸ் பண்ணணும், திரும்ப உள்ளே இழுக்கணும். இதை அப்படியே கண்டினியூவாக நீங்கள் பண்ணணும். இந்த ப்ரீத்திங் எக்ஸசைஸில் ஆக்சிஜன் நம்ம பிரெயினுக்கு அதிகமாக போகும். அது ஃபோக்கஸை இம்ப்ரூவ் பண்ணும். அதே நேரம் நர்வஸ் சிஸ்டம் காம் ஆகும். ஆன்சைட்டி, ஸ்ட்ரெஸ் எல்லாம் ஸ்லோவாக டிசால்வ் ஆகும். இது ஒரு நேச்சுரல் டீடாக்ஸ் மாதிரி மைண்டை ஃப்ரெஷ்ஷாக மாற்றும். spiritual ஆங்கிளில் பார்த்தா மூச்சு என்பது பிராணாவோட வழி. சுவாசம் என்பது உடலுக்கும் ஆன்மாவிற்கும் இடையிலான பாலம் போன்றது. நீங்கள் டீப்பாக ஸ்லோவாக மூச்சு விட்டீங்கன்னா உங்கள் இன்னர் எனர்ஜி பேலன்ஸ் ஆகும். அதனால தான் யோகிகள், துறவிகள் எல்லாரும் பிரீத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுல மாஸ்டராக இருந்திருக்காங்க. தினமும் 5 நிமிஷம் கூட இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா உங்கள் ஃபோக்கஸ், பேஷன்ஸ், எனர்ஜி எல்லாமே நெக்ஸ்ட் லெவலுக்கு போகும். ஜஸ்ட் ஸ்ட்ரெயிட்டாக உட்காந்து உங்கள் கண்களை மூடி ப்ரீத்திங் பண்ணுங்க. அந்த சைலன்ஸில் உங்கள் சோலை நீங்கள் உணரலாம். அடுத்தது ஸ்டெப் 5, பிரார்த்தனை அல்லது தியானம், ப்ரேயர் ஆர் மெடிடேஷன். இதுதான் அந்த நேரத்தோட கோல்டன் மூமெண்ட். அந்த அமைதியிலேயே உட்காருங்க, எதுவும் நினைக்காதீங்க, மூச்சை மட்டும் கவனிங்க. தியானம் என்றால் கடவுளை காண்பது இல்லை, உங்களுக்குள்ள இருக்கும் அமைதியை காண்பது. அந்த சைலன்ஸ்ல உங்க இன்னர் வாய்ஸை கேட்க ஆரம்பிப்பீங்க. அதுதான் உண்மையான வழிகாட்டுதல். சக்சஸ், கிளாரிட்டி, எமோஷனல் பேலன்ஸ் எல்லாமே இந்த தியானத்துல இருந்து தான் வரும். 5லிருந்து 10 நிமிஷம் தியானம் செஞ்சா அந்த முழு நாளும் பேலன்ஸாக இருக்கும். ஸோ பிரம்ம முகூர்த்தம்ல பிரார்த்தனை அல்லது தியானம் பண்ணுறது உங்கள் சோலை யூனிவர்ஸோட கனெக்ட் பண்ணும். கடவுள் நம்பிக்கை இருக்கவங்களுக்கு கடவுளோட கனெக்ட் பண்ணும். இது ஒரு டிவைன் ரீசார்ஜ். இந்த ப்ராக்டிஸை ஹேபிட்டாக மாற்றினா உங்கள் என்டையர் லைஃப்பில் டிரான்ஸ்ஃபர்மேஷன் வரும். அடுத்தது ஸ்டெப் 6, மனதில் நல்ல எண்ணம் விதைக்கிறது, பாசிட்டிவ் விஷுவலைசேஷன். நம்ம மைண்டில் ஒரு ஹிடன் பவர் இருக்குது, விஷுவலைசேஷன். அதாவது நம்ம எதிர்காலத்தை நம்ம கண் முன்னே இமேஜின் பண்ணுறது. பிரம்ம முகூர்த்தம்ல இந்த ப்ராக்டிஸை பண்ணுறது ஒரு விதை நடுற மாதிரி தான். அந்த நேரத்தில் நம்ம சப்கான்ஷியஸ் மைண்ட் ஓப்பனாக இருக்கும். ஸோ நீங்கள் என்ன விஷுவலைஸ் பண்ணுறீங்கன்னு ரொம்ப முக்கியம். மூச்சு பயிற்சி முடிஞ்சதும் உங்கள் கண்களை மூடி ஒரு காமான இடத்துல உட்காருங்க.
இப்போ உங்கள் ஃப்யூச்சரை இமேஜின் பண்ணுங்க. நான் கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன், நான் என் கோலை அச்சீவ் பண்ணுறேன், நான் பீஸ்ஃபுல்லாக இருக்கேன். இந்த மாதிரி சீன்ஸை உங்கள் மனசில் விஷுவலாக க்ரியேட் பண்ணுங்க. நீங்கள் விஷுவலைஸ் பண்ணுறது யூனிவர்ஸ்க்கு ஒரு சிக்னல் மாதிரி. லா ஆஃப் அட்ராக்ஷனில் சொல்கிறதும் இதுதான். உங்கள் மனதில் நீங்கள் காண்பதை உங்கள் கையில் பிடித்து கொள்வீர்கள்னு. அதனால் இந்த நேரத்தில் நல்ல எண்ணங்களை விதைங்க. சக்ஸஸ், ஹாப்பினஸ், ஹெல்த் இது எல்லாமே உங்கள் இமேஜினேஷனில் ஆரம்பிக்குது. விஷுவலைசேஷனில் எமோஷன்ஸ் ரொம்ப முக்கியம். இதை பற்றி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் புதுசாக பார்க்குறவங்களுக்கு ஷார்ட்டாக சொல்கிறேன். ஜஸ்ட் இமேஜஸ் மட்டும் இல்லாமல் அந்த சீன்ஸில் இருக்கிற ஃபீலிங்கை ஃபீல் பண்ணுங்கள். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஸ்டேஜில் பேசுகிறீங்கன்னா அந்த எக்ஸைட்மெண்ட், அந்த கான்ஃபிடென்ட்டை ஃபீல் பண்ணுங்கள். அதுதான் சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு ஸ்ட்ராங்கஸ்ட் மெசேஜ். இது ஒரு மென்டல் ரிஹர்சல் மாதிரி தான். சக்ஸஸை அட்ராக்ட் பண்ணும் சீக்ரெட் டூலும் இதுதான். தினமும் 5 நிமிஷம் கூட இந்த ப்ராக்டிஸை நீங்கள் பண்ணீங்கன்னா உங்கள் ஃப்யூச்சரை உங்கள் விஷுவல்லையே ஷேப் பண்ண முடியும். அடுத்தது ஸ்டெப் 7, ஜேர்னலிங். தினசரி நோட்டில் எழுதுகிற பழக்கம். விஷுவலைசேஷனுக்கு பிறகு இப்போ அந்த எனர்ஜியை ஸ்டேபிளைஸ் பண்ண ஒரு simple but powerful step journaling. அதாவது உங்கள் எண்ணங்களை, நன்றி உணர்வுகளை, கோல்களை எழுதுறது. இது உங்கள் மைண்டை ஆர்கனைஸ் பண்ணும், ஃபோக்கஸை ஷார்பன் பண்ணும். இதை பற்றி டீட்டெயில்டான வீடியோ சரியாக எழுதினால் கிடைக்கும்னு ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்கேன். இந்த வீடியோ முடிஞ்சதும் செக் பண்ணி பாருங்கள், லிங்க் கீழே கொடுத்துருக்கேன். நீங்கள் எழுத வேண்டியது பெரிய பேராகிராஃப்லாம் இல்லை, ஜஸ்ட் 3 லைன்ஸ் எழுதுனா கூட போதும். நான் எதுக்காக நன்றி உணர்வோடு இருக்கேன், நான் என்னெல்லாம் அச்சீவ் பண்ண போகிறேன், நான் எந்த மாதிரியான மனிதனாக வாழ விரும்புகிறேன், உங்களுக்கு முக்கியமான விஷயங்களாக தோன்றதை எழுதிக்கோங்க. இதை எழுதும்போது உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு கிளியர் டைரக்ஷன் போகும். அது உங்கள் டேவை பர்பஸ்ஃபுல்லாக கன்வெர்ட் பண்ணும். அதே நேரம் பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸை கூட நீங்கள் எழுதுங்க. நான் மனமகிழ்ச்சியாக இருக்கிறேன், என் வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் செல்வங்களையும் நான் ஈர்த்து கொண்டிருக்கிறேன், நான் பணத்தை ஈர்க்கும் காந்தம், நான் அடைய நினைக்கும் எல்லா வளங்களையும் நான் ஈர்த்து கொண்டிருக்கிறேன். இந்த பாசிட்டிவ் வேர்ட்ஸ் உங்கள் மைண்டில் ஆழமான நம்பிக்கையாக மாறும். தினமும் எழுதுங்க, அது உங்கள் ஃப்யூச்சரை ஷேப் பண்ணும். ஸோ ஒரு நோட் புக் எடுத்துக்கிட்டு 5 நிமிஷம் எழுதுங்க. இது ஒரு ஸ்மால் ஹேபிட், ஆனால் பிக் டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு வழிவகுக்கும். அடுத்து ஸ்டெப் 8, மந்திரம் அல்லது பாடல் கேளுங்க. பிரம்ம முகூர்த்தம்ல மைண்டு காமாக இருக்கும். அந்த நேரத்தில் சவுண்ட் எனர்ஜியை யூஸ் பண்ணுறது பவர்ஃபுல் இம்பேக்ட் கொடுக்கும். இந்த ஸ்டெப் மந்திர ஜபம் அல்லது பாடல் கேளுங்க. இது உங்கள் இன்னர் வைப்ரேஷனை அப்லிஃப்ட் பண்ணும். நீங்கள் spiritual ஆக இருக்கீங்கன்னா பிரார்த்தனை, ப்ரேயர், ஜபம் பண்ணலாம். அல்லது பாசிட்டிவ் லிரிக்ஸ் கொண்ட டெவோஷனல் சாங்ஸ் நீங்கள் கேட்கலாம். நேச்சரோட சவுண்ட்ஸை கேட்கலாம், இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக் கேட்கலாம். இந்த சவுண்டில் இருக்கும் ஃப்ரீக்வன்சி உங்கள் மைண்டை ஹீல் பண்ணும், மூடை எலவேட் பண்ணும். உங்கள் டேவை பீஸ்ஃபுல்லாக ஸ்டார்ட் பண்ணலாம். இது ஒரு எமோஷ்னல் பேலன்ஸை தரும் டூல். ஸோ பிரம்ம முகூர்த்தம்ல சைலன்ஸ்க்கு அடுத்த பவர்ஃபுல் எனர்ஜி சவுண்டு தான். பாசிட்டிவ் அஃபர்மேஷன் ஆடியோவை கூட நீங்கள் கேட்கலாம். அடுத்து ஸ்டெப் 9, யோகா அல்லது ஸ்ட்ரெச்.
சிம்பிள் ஸ்டெப்: 10 நிமிஷம் சூரிய நமஸ்காரம், லேசான யோகா அல்லது ஸ்ட்ரெச். இது உங்கள் மசில்ஸை லூஸ் பண்ணும், பிளட் சர்க்குலேஷனை சீர்படுத்தும். நீங்கள் பெரிய யோகா எக்ஸ்பர்ட் இல்லாமலேயே 5 மினிட்ஸ் ஸ்ட்ரெச் பண்ணலாம். நெக் ரோல்ஸ் பண்ணுறது, ஷோல்டர் ஸ்ட்ரெச் பண்ணுறது, லெக் ஸ்ட்ரெச் பண்ணுறது, இதெல்லாம் போதும். இந்த மூமெண்ட்ஸ் ஸ்லீப்பில் பேசிவாக இருந்த பாடியை ஆக்டிவாக மாற்றும். அந்த எனர்ஜியை பாடி ஃபுல்லாக ஃப்ளோ பண்ணும். யோகாவோ ஸ்ட்ரெச்சோ பண்ணும்போது ப்ரீத்தை சிங்க் பண்ணுங்க. இன்ஹேல் பண்ணும்போது ஸ்ட்ரெச் பண்ணுங்க, எக்ஸேல் பண்ணும்போது ரிலாக்ஸ் பண்ணுங்க. இது மைண்ட் பாடி கனெக்ஷனை ஸ்ட்ரென்தன் பண்ணும். ஸோ பிரம்ம முகூர்த்தம்ல இந்த சிம்பிள் மூமெண்ட்டை டெய்லி ஹேபிட்டாக மாற்றுனீங்கன்னா உங்கள் டேவே எனர்ஜெட்டிக்காக ஆரம்பிக்கும். அடுத்தது ஸ்டெப் 10, கனெக்ட் வித் நேச்சர். நம்ம வாழ்க்கை full of screen, stress and ஸ்பீடாக இருக்குது. ஆனால் பிரம்ம முகூர்த்தமில் ஒரு ரேர் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, இயற்கையோடு இணையிறது. அந்த நேரத்தில் இயற்கை காமாக இருக்கும், காற்று ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், பறவைகள் சின்ன சின்ன சத்தத்தோடு டேவை welcome பண்ணும். அந்த சைலன்ஸில் நம்ம சோலை நேச்சரோட கனெக்ட் பண்ணலாம். நீங்கள் டெரஸ்க்கு போங்க அல்லது கார்டனில் ஒரு மரத்துக்கு கீழே உட்காருங்க. அந்த இலைகள் அசைகிறது, ஒளி துகள்கள் தொட்டு செல்ற தென்றல் எல்லாமே ஒரு ஹீலிங் எனர்ஜியை தரும். நேச்சரில் இருக்கிற வைப்ரேஷன் நம்ம மைண்டை பேலன்ஸ் பண்ணும். அது ஒரு எமோஷ்னல் டீடாக்ஸ் மாதிரி வேலை செய்யும். இயற்கை சவுண்ட் நம்ம நர்வஸ் சிஸ்டம்க்கு ஹீலிங் தெரப்பி மாதிரி. அந்த டைமில் ஒரு கப் ஹெர்பல் டீ குடிங்க. பாசிட்டிவ் ஃபீல் வேற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு ஃப்ளவர் அப்சர்வ் பண்ணி பாருங்கள், ஒரு இலையை தொட்டு பாருங்கள், ஒரு பறவையோட சத்தத்தை லிசன் பண்ணுங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸில் பீஸ் இருக்குது. பிரம்ம முகூர்த்தமில் இந்த நேச்சர் கனெக்ஷன் உங்கள் டேவை சோல்ஃபுல்லாக கனெக்ட் பண்ணும். அடுத்தது ஸ்டெப் 11, அந்த நாள் தொடங்குறதுக்கு முன்னாடி உங்கள் டுடூ லிஸ்ட்டை எழுதி வைக்கிறது. டுடூ லிஸ்ட்னா என்ன? இன்னைக்கு நான் என்ன செய்யணும், இன்னைக்கு என்ன வேலையெல்லாம் முக்கியமாக முடிச்சே ஆகணும், இந்த நாள் ஃபுல்லாக நீங்கள் என்ன வேலையெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத முன்னாடியே நீங்கள் டுடூ லிஸ்ட் எழுதி ஃபாலோ பண்ணணும். இந்த சிம்பிள் ரொட்டீன் உங்கள் வாழ்க்கையை ஸ்டெடியாக ஆக்கிடும். இந்த 11 சிம்பிள் ஸ்டெப்ஸை ஒவ்வொரு நாளும் காலையில் செஞ்சுட்டு வாங்க. உங்கள் உடல், மனம், ஆன்மா மூணும் சீராக இருக்கும். அடுத்தது பிரம்ம முகூர்த்தம் சீக்ரெட் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். நிறைய புது விஷயங்களை, தகவல்களை இந்த வீடியோவில் கொடுக்கணும்னு நிறைய சர்ச் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ பார்த்த வரைக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணிவிட்டு யூஸ்ஃபுல்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய பேருக்கு இந்த வீடியோ சஜஸ்ட் ஆகும். இப்போ வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். பிரம்ம முகூர்த்தத்தின் மறைந்த ரகசியங்கள், hidden secrets of Brahma muhurtham. நம்ம வாழ்க்கையில் சில நேரங்கள் இருக்குது, அது மேஜிக் மாதிரி. அதில் ஒன்று தான் பிரம்ம முகூர்த்தம். எல்லாரும் இதை ஒரு spiritual டைம்னு சொல்லுவாங்க. ஆனால் இதுக்குள்ளே இருக்கிற மறைந்த ரகசியங்கள், அதை தெரிஞ்சுக்கிட்டா உங்கள் வாழ்க்கையவே மாற்ற முடியும். காலையில் 3:30 மணி முதல் 5:30 மணி வரை யூனிவர்ஸில் காஸ்மிக் எனர்ஜி ஹையஸ்டாக இருக்கும். இந்த எனர்ஜி நம்ம தாட்ஸை பல மடங்கு பெருக்கி கொடுக்கும். அதனால தான் இந்த நேரத்தில் நம்ம நினைக்கும் ஒவ்வொரு பாசிட்டிவ் தாட்ஸும் யூனிவர்ஸ்க்கு பவர்ஃபுல் சிக்னலாக போகும்.
இதில் மறைந்திருக்க சீக்ரெட் என்னன்னா, சீக்ரெட் 1, சைலன்ஸில் தான் டிவைன் சிக்னல்ஸ் ட்ராவல் ஆகுது. நீங்கள் அந்த நேரத்தில் உங்கள் மைண்டை காமாக வச்சிங்கன்னா அந்த ஃப்ரீக்குவன்சியை டியூன் பண்ண முடியும். அதனால தான் இந்த நேரம் ப்ரேயர், மெடிடேஷன், அஃபர்மேஷன்ஸ் எல்லாமே 10x impact கொடுக்குது. இந்த ஃப்ரீக்குவன்சியில் கனெக்ட் ஆகுறதால நம்ம தாட்ஸை யூனிவர்ஸ்க்கு சென்ட் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். அதனால் மேனிஃபெஸ்டேஷன் ஃபாஸ்ட்டாக நடக்கும். பிரம்ம முகூர்த்தம் என்பது ஒரு spiritual வைஃபை மாதிரி. அந்த நேரத்தில் டிவைன் கனெக்ஷன் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ இந்த நேரத்தை டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணுங்க. உங்கள் ப்ரேயர்ஸை யூனிவர்ஸ் கேட்கும் நேரம் அது. Secret 2, pineal gland activation. நம்ம மூளையில் ஒரு சிறிய பகுதி இருக்குது, அதுதான் பீனியல் கிளாண்ட். இதை தமிழில் மூன்றாவது கண் அல்லது ஆன்மீக கண்ணுன்னு சொல்லுவாங்க. இதுதான் நம்ம intuition, inner vision, spiritual clarity எல்லாத்துக்கும் காரணம். ஆனால் இந்த கிளாண்ட் ஃபுல்லாக ஆக்டிவேட் ஆகிற நேரம் அது பிரம்ம முகூர்த்தம் மட்டும்தான். இந்த நேரத்தில் பீனியல் கிளாண்ட் அதிக அளவில் மெலட்டோனினை ரிலீஸ் பண்ணும். இது நம்ம பாடியை டீடாக்ஸ் பண்ணும், மைண்டை காம் பண்ணும். அதே நேரம் இந்த கிளாண்ட்ல இருந்து ஒரு டிவைன் கெமிக்கல் ரிலீஸ் ஆகுது, டிஎம்டி. இதுதான் நம்ம டீப் spiritual ஸ்டேட்டுக்கு கொண்டு போகும். பிரம்ம முகூர்த்தம் அமைதியில இருந்து மூச்சு பயிற்சி, தியானம், கற்பனை பண்ணி பார்க்கறது வரைக்கும் எல்லாமே இந்த பீனியல் கிளாண்டை ஸ்டிமுலேட் பண்ணும். இதனால தான் அந்த நேரத்தில் நமக்கு கிளாரிட்டி, இன்ட்யூஷன், பீஸ் எல்லாமே அதிகமாக இருக்கும். ஸோ இந்த சீக்ரெட்டை புரிஞ்சுக்கோங்க. பிரம்ம முகூர்த்தம்ல உங்க மூன்றாவது கண் விழிக்குது. அந்த நேரத்தில் நீங்க செய்யும் ஒவ்வொரு ப்ராக்டிஸும் உங்க சக்தியை 10 மடங்கு அதிகரிக்குது. சீக்ரெட் 3, அந்த நேரத்தில் உங்க கர்மா ரீசெட் ஆகும். நம்ம வாழ்க்கையில நம்ம செய்கைகள், எண்ணங்கள், உணர்வுகள் எல்லாமே கர்மாவை உருவாக்குது. ஆனா பிரம்ம முகூர்த்தம்ல ஒரு ரேர் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, கர்மா ரீசெட். இந்த நேரம் தான் நம்ம பாஸ்ட் எனர்ஜியை ரிலீஸ் பண்ணி ஃப்ரெஷ் எனர்ஜியை ரிசீவ் பண்ணும் கேட் ஓப்பன் ஆகும். இந்த நேரத்தில் மைண்டு காமாக இருக்கும், சோல் ரிசெப்டிவாக இருக்கும். நீங்கள் சைலன்ஸில் இருந்தால், ப்ரேயர் பண்ணினா, ஃபர்கிவ்னஸ் ப்ராக்டிஸ் பண்ணினா உங்கள் நெகட்டிவ் கர்மா ஸ்லோலி டிசால்வ் ஆகும். யூனிவர்ஸில் இருந்து வரும் டிவைன் எனர்ஜி உங்கள் இன்னர் சிஸ்டமை கிளென்ஸ் பண்ணும். அதனால தான் இந்த நேரத்தில் gratitude, self reflection, positive intention ரொம்ப முக்கியம். நீங்கள் இந்த நேரத்தில் நல்ல எண்ணங்களை விதைச்சா அது உங்கள் ஃப்யூச்சர் கர்மாவை ரீஷேப் பண்ணும். ஸோ பிரம்ம முகூர்த்தம் என்பது ஒரு spiritual ரீசெட் பட்டன் மாதிரி. அந்த நேரத்தில் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு முக்கியம். இந்த தெய்வீக நேரத்தை பயன்படுத்தி உங்கள் கர்மாவை மீண்டும் மாற்ற முடியும்னு சொல்கிறாங்க. Let's use this divine time to rewrite your karma. Secret 4, நம்ம உடம்புக்கு வெளியே ஒரு எனர்ஜி ஃபீல்டு இருக்கு, அதுதான் ஆரா. இது நம்ம எண்ணங்கள், உணர்வுகள், நம்பிக்கைகள் எல்லாத்தையும் ரிஃப்ளெக்ட் பண்ணும். ஆனால் நிறைய பேருக்கு தெரியாத ரகசியம் என்னன்னா, பிரம்ம முகூர்த்தம்ல இந்த ஆரா சேஞ்ச் ஆகுது. அந்த நேரத்துல யூனிவர்ஸ்ல இருந்து வரும் சப்டில் எனர்ஜி நம்ம ஆராவோட ஃப்ரீக்வன்சியை மேட்ச் பண்ணும். நீங்க சைலன்ஸ்ல இருந்தா, டீப் பிரீத்திங், ப்ரேயர், மெடிடேஷன் பண்ணினா அந்த எனர்ஜி உங்க ஆராவோட லேயர்ல அப்சர்வ் ஆகும். இதனால தான் அந்த நேரத்துல நம்ம ஃபேஸ் க்ளோவா இருக்கும், மைண்ட் லைட்டா இருக்கும். ஆரா சேஞ்ச் ஆகுறனால நம்ம emotional strength, confidence and positivity அதிகரிக்கும். நெகட்டிவ் எனர்ஜி டிசால்வ் ஆகும். ஸோ பிரம்ம முகூர்த்தம் என்பது ஒரு எனர்ஜி ஹீலிங் டைம். அந்த நேரத்தில் நீங்கள் என்ன அப்சர்வ் பண்ணுறீங்கன்னு முக்கியம். சீக்ரெட் 5. பல ஆன்மீக நூல்கள் சொல்லுது அந்த நேரத்தில் நினைச்சது நிஜமாகும்னு. ஏன்னா அந்த நேரத்தில் நம்ம சப்கான்ஷியஸ் மைண்ட் முன்னாடியே சொன்ன மாதிரி ஓப்பன் கேட்டாக இருக்கும். பாசிட்டிவ் விஷ் பண்ணினா அது சீட் மாதிரி டைரக்டாக யூனிவர்ஸ் சாயிலில் போய் விழும். இதனால தான் அந்த நேரத்தில் சொல்லும் ஆசைகள் ஆசைகளாக மட்டுமே இல்லாமல் தீர்மானங்களாக நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. பலர் இந்த ரகசியங்கள் தெரியாம தூக்கத்திலேயே நாளை தொடங்குறாங்க. ஆனால் ஒருத்தர் இந்த நேரத்தின் பவரை புரிஞ்சுக்கிட்டு அதை தனது வாழ்க்கையில சேர்த்துக்கிட்டாங்கன்னா அந்த நபர் வாழ்க்கை ஆர்டினரியிலிருந்து எக்ஸ்ட்ராடினரியா மாறிடும். வாழ்க்கையில சில நேரங்கள் உங்க வாழ்நாளையே மாத்திடும். அந்த நேரம் பிரம்ம முகூர்த்தம். எல்லாருக்கும் ஒரே 24 மணி நேரம் தான் இருக்கு. ஆனா சிலருக்கு அந்த நேரம் தங்கம் போன்ற நேரம். ஏன்னா அவங்க அதை விழிப்புணர்வோட பயன்படுத்துறாங்க. இப்போ நீங்களும் முடிவு பண்ணுங்க, நாளை முதல் உங்கள் வாழ்க்கை புதிய பாதையில ஆரம்பிக்கட்டும். இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி அலாம் வைங்க. பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து கடவுளோட பேசணும்னு மனசுல சொல்லுங்க. கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க சயின்டிஃபிக்கலா நான் சில ப்ரூஃப்ஸ் உங்களுக்கு சொன்னேன். சயின்டிஃபிக்கா நீங்க ஃபாலோ பண்ணலாம். இயற்கையோட கனெக்ட் ஆகணும் அப்படின்னு மனசுல சொல்லுங்க. உங்க மனம் அதை நினைவுல வைக்கும். காலையில எழுந்த உடனே மொபைல் எடுக்காதீங்க. கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க. அந்த சில நிமிடங்கள் உங்க வாழ்க்கைய, உங்க கர்மாவை காம் பண்ணும், சுத்தப்படுத்தும், உங்க மனசுக்கு கிளாரிட்டியை கொடுக்கும். அந்த நேரத்துல ஆசைகளை நினைச்சா அது ரியாலிட்டியா நடக்கும். உங்க நாள் நல்லதா அமையணும்னா உங்க காலை தொடக்கம் பாசிட்டிவா இருக்கணும். இந்த காணொலியை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு நிறையவே ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கேன். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருந்தா லைக் பண்ணுங்க. நாளைக்கு 4 மணிக்கு எழுந்து பார்க்குறேன்னு நினைச்சா கமெண்ட் பண்ணுங்க, I am ரெடின்னு. உங்க கமெண்ட் மற்றவங்களை மோட்டிவேட் பண்ணும், அவங்களும் எழுந்துக்கணும், ட்ரை பண்ணலாம்னு தூண்டும். உங்க வாழ்க்கையை நெக்ஸ்ட் லெவலுக்கு ஷிஃப்ட் பண்ற செல்ஃப் டிசிப்ளின், மோட்டிவேஷன், பர்சனல் டெவலப்மெண்ட்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Power of positivity Tamil. வெற்றி பயணத்தில் உங்களுக்கு துணையாக தோழி நான். நன்றி.